சூரன்குட்டை கிராமத்தில் ஆடி கிருத்திகை திருநாளனை முன்னிட்டு பக்தர்கள் அழகு குத்தியும் காவடி எடுத்து முருக பெருமானுக்கு நேர்த்திகரம் செலுத்தி வழிபட்டனர் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஆடி கிருத்திகை விழா அனைத்து ஸ்ரீ முருகன் திருக்கோவில் ஆடி கிருத்திகை விழாவிற்கு விமர்சையாக நடைபெற்றது ஆடி கிருத்திகை விழாவினை அடுத்து கிருஷ்ணகிரி அருகே உள்ள சூரன்குட்டை கிராமத்தில் ஆடி கிருத்திகை விழா நடைபெற்றது ஆடி கிருத்திகை விழாவினை முன்னிட்டு சூரன்குட்டை மாரியம்மன் திருக்கோவிலில் பக்தர்கள் தங்களது வேண்டுதலை நிறைவேற்றிடும் வகையில் பக்தர்கள் அழகு குத்தியும் காவடி இடத்து மேல தானத்துடன் ஊர்வலமாக வந்த பக்தர்கள் சூரன்குட்டை மற்றும் அதனை சுற்றி உள்ள பல்வேறு கிராமங்களில் உள்ள ஸ்ரீ வர்ணா கர்ஷன பைரவ திருக்கோவில் பெருமாள் திருக்கோவில் வழியாக சென்று சென்ற பள்ளி ஸ்ரீ முருகன் திருக்கோவில் தங்களது நேர்த்தி கடன் செலுத்தி வழிபட்டனர் மேலும் இந்த ஆடை கிருத்திகை விழாவினை தொடர்ந்து முருகப்பெருமானுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகளும் பால் தயிர் நெய் வெண்ணெய் பந்தி திருநீரு சந்தனம் மஞ்சள் குங்குமம் உள்ளிட்ட பல்வேறு பூஜை திரவியங்களை கொண்டு சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்றன பின்னர் மலர்களுடன் சந்தன காப்பு அலங்காரத்துடன் காட்சி அளித்த ஸ்ரீ முருக பெருமானை ஆயிரம் கணக்கான பக்தர்கள் தரிசனம் செய்து வழிபட்டனர் மேலும் இந்த விழாவின் போது ஊர் கவுண்டர் சீனிவாசன் முன்னாள் ஊர் கவுண்டர் சேகர் ஸ்ரீ பைரவ திருக்கோவில் தர்மகர்த்தா திருமதி ராமணி சேகர் அதிமுகவை சேர்ந்த மணி அரசு ஓட்டுநர் முருகன் கனகராஜ் ஊராட்சி மன்ற துணை தலைவர் திருமதி மாரம்மாள் சின்னசாமி ராஜன் ராஜப்பா உள்ளிட்ட பலர் இந்த விழாவில் கலந்து கொண்டனர்